என்னடா பழமைவாதியாக இருக்கோமோன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியெல்லாம் வச்சு அம்மா நமக்கு செஞ்சு கொடுத்தது நம்ம அந்த சுவை நம்ம நாக்கில் இருக்குங்க. நம்ம பசங்களுக்கு அது மறந்துடக்கூடாதுன்னுட்டு இந்த பழமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புகுத்த வேண்டியது தாங்க. அதுதாங்க இந்த food. Hello friends, welcome to my channel. ஆமாங்க, இன்றைக்கி பூங்கார் அரிசியில் இட்லி தோசை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மட்டன் கிரேவி தாங்க. ஆக்சுவலாக மட்டன் கிரேவி வந்து வீடியோ நான் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேங்க. இது இந்த இட்லியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்காக இது கொஞ்சம் இதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த பூங்கார் அரிசியை ஒரு மூணு டம்ளர் எடுத்துட்டேங்க. அப்புறம் ரெண்டு டம்ளர் வந்து பச்சரிசி, ஒரு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி போட்டுக்கிட்டேங்க. மொத்தம் ஆறு டம்ளர். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. அதாவது காலையில் ஊற வச்சது ஈவினிங் தாங்க கிரைண்டர் போட்டேன். அதை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சு எடுக்கலாங்க. அப்புறம் உளுந்து வந்து ஆறுக்கு ஒரு டம்ளர் உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். இதையும் மிக்சி கிரைண்டர் போடும்போது கழுவி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் எடுத்து போட்டேன். இந்த பாருங்கள், நைஸாக வந்து வந்துடுச்சு. அந்த அரிசி போட்டு எடுத்தது நைஸாக வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் உளுந்தையும் வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. அது நல்லா பம்முன்னு வந்தோடனே ரெண்டுத்தையும் உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சிட்டேங்க. அது கொஞ்ச நேரம் கலந்த உடனே ரெண்டாக பிரித்து மறுநாள் இட்லிக்கும் வந்து அதை வந்து மூடி வச்சிட்டாங்க. இதுவையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சுங்க. அது பாருங்கள், மறுநாள் வந்து நல்லா வந்து புசு புசுன்னு வந்துடுச்சு. அதை நம்ம இட்லி சட்டியில் ஊற்றியாச்சுங்க. இட்லியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அந்த வந்து அந்த சுவையும் அருமையாக இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள் நீங்கள். அப்புறம் நம்ம அந்த கிரேவிக்கு ஒரு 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 வாணலியில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், அப்புறமா சோம்பு, கடல் பாசி, ஏலக்காய், முந்திரி எல்லாம் போட்டு பொரிஞ்ச உடனே அப்புறமா ஒரு பச்சை மிளகா ஒரு நா நாலு போட்டு நல்லா வதங்கின உடனே ஒரு ரெண்டு கட்டி வெங் பூண்டையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறம் நாலு துண்டு இஞ்சியும் போட்டுட்டு நல்லா வதக்கின உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து ஒரு ஒன்றரை க வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு அதையும் வதக்கிக்கலாங்க. தக்காளி ஒன்று ரெண்டும் போட்டு நல்லா ஒரு ரொம்பலாம் வதக்க தேவையில்லைங்க. சும்மா ஒரு பெரட்டு பெரட்டுனா போதுங்க. அப்புறம் கொத்தமல்லி தண்டு இருக்கு இல்லைங்களா, அதை நான் எப்போவுமே கொத்தமல்லி தண்டு போடுவேங்க. போட்டு அதை அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தாங்க. ஆறின உடனே ஒரு குக்கரில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதங்கினோடனே நம்ம மட்டனை போட்டு மஞ்சள் போட்டு நல்லா வதக்க போகிறோங்க. நம்ம வந்து தேங்காவையும் வந்து ரெண்டு பில்லை வந்து அரைச்சி ஊற்ற போகிறோங்க. தேங்காயில் ரெண்டு பில்லை கசகசா போட்டு அரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதாங்க. மஞ்சள் போட்ட உடனே அதை கலங்கின உடனே நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் போட்டு நல்லா அதை வந்து எண்ணெயிலே கொஞ்சம் பிரட்டி எடுக்க போகிறோங்க. அது நல்லா வெந்து வரும்போது அந்த நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது இருக்கு இல்லைங்களா, இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோங்க. தேவையாக இருக்கிற அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதை வந்து கொதிக்க வைக்க போகிறோங்க. அது லேசாக கொதி வரத்துக்குள்ளே நம்ம இங்கே தேங்காவை ஒரு ரெண்டு பில்லை தேங்காவையும் கசகசாவையும் அரைச்சாச்சுங்க. அதையும் அதில் ஊற்றி தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணியும் அதை ஊற்றிட்டு கொத்தமல்லி தூவி ஒரு நாலு விசில் போட போகிறோங்க. நம்ம பூங்கார் அரிசியில் விட்டமின் நிறைய இருக்குங்க. இது டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் கொலஸ்ட்ராலை குறைச்சி எதிர்ப்பு சக்தியை நிறைய உருவாக்குதுங்க. இதை வந்து ப்ரெக்னன்சி லேடிங்களுக்கு நிறைய கொடுக்கலாங்கங்க. இது ரொம்ப ஹெல்த்தான ஃபுட்டுங்க. இதில் தோசையும் நல்லா வருங்க. இது தோசையாகவும் நம்ம கொடுக்கலாம், இட்லியாக அவிச்சு கொடுக்கனாலும் கொடுக்கலாம், இல்லை தோசையாக ஊற்றி நெய் ஊற்றியும் கொடுக்கலாங்க. இது பாருங்கள், மட்டன் குழம்பும் ரெடி. சுவையான பூங்கார் அரிசி இட்லி தோசை மட்டன் கிரேவியும் ரெடிங்க. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.